இன்றைக்கி ஒரு ரேண்டம் mini vlog பார்ப்போமா? ஏர்லி மார்னிங்கே இந்த குளிரில் நாங்கள் Thiruchendur தான் கிளம்பிட்டோம். நாங்கள் விருதுநகர்லேருந்து ஃபேமிலியோடு கிளம்பியிருந்தோம். travel டைமில் டீ இல்லாமல் எப்படி, ஒரு பேக்கரியில் நிறுத்தி டீயும் குடித்தோம்.
சாச்சு.
நாங்கள் கயத்தாரில் இருந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்க பேக்கரியில் தான் டீ குடிச்சிருந்தோம். குடிச்சிட்டு டேரெக்டாக நாங்கள் Thiruchendur போயிட்டோம். போனோடனே பீச் வியூ தான் பார்க்கலான்னு போனோம். நாங்கள் போன டைமில் சரியான கூட்டம்.
போய்
எங்களுக்கு தேவையான கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நாங்கள் Thiruchendur பீச்சில் குளிக்கவே ஆரம்பிச்சிட்டோம். குளிச்சுட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு நாங்கள் அருஞ்சன காத்த ஐயனார் கோவிலுக்கு போயிட்டோம். யாருக்கெல்லாம் அருஞ்சன காத்த ஐயனார் கோவில் தெரியும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே சொனைன்னு ஒரு இடம் இருக்குது, அது ரொம்பவே ஃபேமஸ். அங்கே போய் நாங்கள் மறுபடியும் குளித்தோம். சூப்பரான பிளேஸாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குதுன்னு. அது ரொம்ப நேரம் நாங்கள் நின்று ரசிச்சுக்கிட்டு அதுக்கு பொரியெலாம் போட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். டைம் போகிறதே எங்களுக்கு தெரில, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. நல்லா enjoy பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே சாப்பிட்டுட்டு நாங்கள் அடுத்து karkuvel ayyanar Kovilக்கு தான் போயிருந்தோம். அது வந்து எங்களோட குலதெய்வம் கோயில். ஸோ அதனால தான் நாங்கள் அங்கே சாமி கும்பிட்றக்காக போயிருந்தோம்.
அங்கேயும்
நல்லபடியாக நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே மணல் மேடுன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடம்லாம் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அந்த இடம் யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்கள்.
ஆனால் அந்த
கோயிலில் இப்போது நிறையா இடிச்செல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் அதெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். என்னென்ன பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ புதுசாக கோபுரம் கட்ட போகிறாங்க. ஸோ அதனால் நிறைய வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம்.
நீங்கள் இந்த
இந்த மாதிரி ஃபேமிலியோட எங்கெங்கெல்லாம் ட்ரிப் போயிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.